11ஆம் வகுப்பின் வரலாறு பாடத்தின் ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள் பாடப்பகுதியில் அமைந்துள்ள வேலுநாச்சியார் பற்றிய முக்கிய தகவல்கள். 1. ராமநாதபுர அரசரான செல்லமுத்து சேதுபதியின் மகள் வேலுநாச்சியார் ஆவார். 2. சிவகங்கை அரசரான முத்துவடுகர் பெரிய உடையாரை மணந்தவர் வேலுநாச்சியார் ஆவார். 3. வேலுநாச்சியாரின் மகள் வெள்ளச்சி நாச்சியார் ஆவார். 4. வேலுநாச்சியாரின் கணவர் முத்துவடுகர் பெரிய உடையார் எந்த படைகளால் கொல்லப்பட்டார்? ஆற்காடு நவாப்பின் படைகளால் வேலுநாச்சியாரின் கணவர் முத்துவடுகர் பெரிய உடையார் கொல்லப்பட்டார். 5. திண்டுக்கல் அருகே விருப்பாச்சியில் கோபால நாயக்கர் பாதுகாப்பில் 8 ஆண்டு காலம் வேலுநாச்சியாரும் அவரது மகள் வெள்ளச்சி நாச்சியாரும் இருந்தனர். 6. ஆங்கிலேயரை தாக்கும் நோக்கத்தோடு கோபால நாயக்கர், ஹைதர் அலி ஆகியோருடன் கூட்டணி அமைத்தவர் வேலுநாச்சியார் ஆவார். 7. வேலுநாச்சியார் கோபால நாயக்கர் மற்றும் ஹைதர் அலி இருவருடன் துணையோடு ஆங்கிலேயரிடம் போரிட்டு வென்ற ஆண்டு 1780ஆம் ஆண்டாகும். 8. ஆங்கிலேயரின் வெடிமருந்து கிடங்கில் நுழைந்து அதனை அழித்தவர் குயிலி ஆவார். தன் மீது நெருப்பு வைத்து கொண்ட குயிலி ஆங்கிலேயரின் வெடிமருந்து கிடங்கில் நுழைந்து அதனை அழித்தார். 9. ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கை வெடிக்க செய்வதற்காக தன்னைத்தானே அழித்து கொண்ட வேலுநாச்சியாரின் மற்றொரு உளவாளி உடையாள் ஆவார். 10. வேலுநாச்சியார் சிவகங்கைக்குள் நுழைய விடாமல் பல தடைகளை ஏற்படுத்தியவர் ஆற்காடு நவாப் ஆவார். 11. சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றி வேலுநாச்சியார் யார் துணையுடன் ராணியாக முடிசூடிக் கொண்டார்? மருது சகோதரர்கள் துணையுடன் சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றி வேலுநாச்சியார் ராணியாக முடிசூடிக் கொண்டார். 12. வேலுநாச்சியாருக்கு ஆலோசகராக இருந்தவர் சின்னமருது ஆவார். 13. வேலுநாச்சியாருக்கு படை தளபதியாக நியமிக்கப்பட்டவர் பெரிய மருது. 14. ஆங்கிலேயர்கள் மீண்டும் சிவகங்கையை படையெடுத்த ஆண்டு 1783ஆம் ஆண்டாகும். 15. பிற்காலத்தில் ஆங்கிலேயரின் சமரச உடன்பாட்டின்படி சிவகங்கையின் அரசரானவர் வேங்கன் பெரிய உடையத்தேவர் ஆவார். 16. வேங்கன் பெரிய உடைய தேவருக்கு மணம் முடித்து வைக்கப்பட்ட வெள்ளச்சி நாச்சியார் இறந்த ஆண்டு 1790ஆம் ஆண்டாகும். 17. வேலுநாச்சியார் மறைந்த ஆண்டு 1796ஆம் ஆண்டாகும்.